Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் வந்து மூணு கிலோ சீரக சம்பா தம் மட்டன் பிரியாணி வந்து எப்படி செய்கிறதுன்னு தான் வந்து பார்க்க போகிறோம். இது நான் வந்து திண்டுக்கல் தாங்க. திண்டுக்கல்ல வந்துட்டு எப்படி செய்வோம்னு திண்டுக்கல் பிரியாணி தான் இது சொல்ல போனால். அளவுலாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ வந்து நெய் எண்ணெய் வந்து சேர்த்திட்டாங்க. பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்திட்டு பல்லாரி வந்து ஆட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து மூணு கிலோ அரிசி, நாங்கள் நாலு கிலோ வந்து கறி சேர்க்குறோம். சிக்கன் வந்து எடுக்கலை, மட்டனே போதும்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிறையா ஆட் பண்ணுறோம். மூணு கிலோ அரிசிக்கு மூணு கிலோ கறி தான் ஆட் பண்ணுவாங்க. சரி, நாங்கள் நாலு கிலோ இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஆட்டுக்கறி நாலு கிலோ வந்து ஆட் பண்ணி அது கூட வந்துட்டு வதக்கிவிட போகிறாங்க. நான் வள வளன்னு இடையில பேசலை, நம்ம வீடியோவே நான் இடையில இடையில பேச வேண்டிய இடத்துல மட்டும் பேசுகிறேன். உங்களுக்கும் கோவம் வரும். அதனால் வந்து நீங்கள் அப்படியே ஃபுல் வீடியோ வந்துட்டு கண்டினியூ பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தாலே நம்மளே வீட்டில் வந்து செஞ்சுக்கலாம். எங்கள் வீட்டில் வந்துட்டு புது வீட்டுக்கு போகிறாங்க. அதனால் பால் காய்ச்சறதுக்காக ஒரு இருபத்தஞ்சி பேருக்காக வந்துட்டு நாங்கள் ஆள் வச்சு வந்து ஆக் ஆக்கிட்டுருக்கோம். அதனால் நான் டீட்டெயிலாக சரி நம்ம ஃபுல் வீடியோ வந்துட்டு எடுத்து போட்டால் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நான் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு நான் ஃபுல் வீடியோ வந்துட்டு ஷூட் பண்ணேன். இடையில இடையில பேசல உங்களுக்கு கோவம் வரும்னு தெரியும். இப்போ கறியை வந்து போட்டுட்டாங்க. கறியை போட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் அது மட்டும் வேகட்டும்னு சொல்லிட்டு வந்துட்டு மூடி வச்சுருக்காங்க. இதில் வந்து அளவுலாம் வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க அளவெல்லாம். இப்போ வந்து டென் மினிட்ஸ் கழித்து பார்த்தாங்க, கொரி கறி வந்துட்டு கொஞ்சம் பாதி அளவுக்கு வந்துட்டு வெந்துருச்சு நல்லா. ரொம்பலாம் வேகலை. ஃபஸ்ட்டு ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் கறியை ஃபஸ்ட்டு போட்டு வேக வச்சிட்டாங்க. நம்ம எப்போவுமே வீட்டில் செஞ்சோம்னா குக்கரில் ஆக்குவோம்ல, இப்போ வந்து இது விறகடு விறகடுப்பில் சட்டியில் தான் வந்து செஞ்சாங்க. அதனால் அது அதனால் வந்துட்டு ஃபஸ்ட்டு கறியை வேக வச்சுக்கிட்டாங்க. இப்போ வந்து முந்திரி பருப்பு வந்து இது கூட ஆட் பண்ணுறாங்க. நூறு கிராம் அளவுக்கு வந்துட்டு முந்திரி பருப்பு வந்து ஆட் பண்ணாங்க. இந்த பிரியாணியில் வந்துட்டு சீக்ரெட்டாக ஒரு இன்க்ரீடியன்ட் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அதனால் வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் நமக்கு வந்து தெரியும். இப்போ வந்துட்டு முந்திரி பருப்பு வந்து ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு அதையும் வந்துட்டு நமக்கு வந்துட்டு இது பண்ணிகிட்ருக்காங்க. அது கூட சேர்த்து கிண்டிகிட்ருக்காங்க. இடையில இடையில கொஞ்சம் நாய்ஸும் பேக்ரவுண்ட் நாய்ஸும் வருது, சாரி தப்பாக நினச்சிக்காதீங்க. ஆனால் வீடியோ வந்துட்டு தெளிவாக இருக்கும். ஆட் பண்ணிவிட்டு இது கரம் மசாலா வந்துட்டு இது மெயின் இன்க்ரீடியன்ட் பார்த்தா கரம் மசாலா தான். மூணு கிலோ அரிசிக்கு நாலு கிலோ கறிக்கும் வந்துட்டு ஒரு நூறு கிராம் அளவுக்கு வந்துட்டு கரம் மசாலா வந்து ஆட் பண்ணாங்க. சொல்லப்போனால் கரம் மசாலா மட்டும்தான் ஆட் பண்ணாங்க, அதுதான் இதுக்கு வந்து மெயினே. அதனால் நூறு கிராம் வந்துட்டு கரம் மசாலா வந்து ஆட் பண்ணிட்டாங்க. ஆட் பண்ணிவிட்டு தனி மிளகாய்த்தூள், சக்தி மிளகாய்த்தூளும் அது கூட ஆட் பண்ணாங்க. அது மட்டும் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் தான் ஆட் பண்ணாங்க. கரம் மசாலா தான் நூறு கிராம் வந்து ஆட் பண்ணாங்க. கறியும் அரிசியும் சேர்த்து ஒரு ஏழு கிலோ வரும். அதனால் நூறு கிராமுக்கு வந்து ஆட் பண்ணாங்க. இப்போ வந்துட்டு இது சேர்க்குறாங்க தனி மிளகாய்த்தூள், சக்தி தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணி எல்லாத்தையும் வந்து அப்படியே வதக்கி விட்டுட்ருக்காங்க. அப்படியே நல்லா கொதிச்சிட்ருக்கு. விறகடுப்பு செஞ்சனால கொஞ்சம் புகையும் எக்ஸ்ட்ரா வந்துச்சு. இருந்தாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கொஞ்சம் தெளிவாக தான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். பேக்ரவுண்ட் நாய்ஸ் வந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரில. நல்லா அப்படியே வதக்கி விட்டுட்ருக்காங்க. இடையில இடையில மட்டும் பேசுகிறேன்.
இப்போ வந்துட்டு சின்ன வெங்காயம் வந்து ஆட் பண்ணுறாங்க. சின்ன வெங்காயம் வந்துட்டு ஒரு ஒரு கிலோ அளவுக்கு வந்து வெங்காயம் வந்து இது கூட ஆட் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே கால் கிலோ வந்துட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே பல்லாரி வந்து ஆட் பண்ணாங்க. ஒரு கிலோ அளவுக்கு வந்துட்டு சின்ன வெங்காயம் வந்து ஆட் பண்ணாங்க. பூண்டு வந்து ஒரு அரை கிலோ பூண்டு, இஞ்சி வந்துட்டு ஒரு முந்நூறு கிராம் இருக்கும் இஞ்சி. இஞ்சியை வந்துட்டு சுரண்டி அதையும் நல்லா பேஸ்ட்டாட்டம் அரைச்சி இப்போ இஞ்சி தான் வந்து ஆட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இஞ்சியும் ஆட் பண்ணி நல்லா அப்படியே வதக்கி விட்டுறணும். கறியோடு சேர்த்து அப்படியே வதக்கி விட்டுட்டாங்க. புகையும் கொஞ்சம் நிறையா தான் வருது விறகடுப்பில் செஞ்சனால. இப்போ வந்து கொத்தமல்லி புதினா ஆட் பண்ணுறாங்க. கொத்தமல்லி புதினா நம்ம ஒரு கிலோக்குன்னு பார்த்தோம்னா ஒரு கைப்பிடி வந்து அளவு ஆட் பண்ணுவோம். இப்போ மூணு கிலோவுக்கு அப்படிங்கிறதுனால மூணு கைப்பிடி வந்து அளவு ஆட் பண்ணாங்க. பச்சை மிளகாவும் அதிலே ஆட் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே மிளகாத்தூள் கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்களும் பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இவங்க வந்து ஒரு பத்து பதினஞ்சு மிளகா ஆட் பண்ணியிருக்காங்க மூணு கிலோ அரிசிக்கு. ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வதக்கிட்டாங்க. வதக்கிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டுருவாங்க. அது நல்லா கறி இதெல்லாம் நல்லா கொதிச்சு வரதுக்காக இதை வந்து அப்படியே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மூடி வச்சுருவாங்க. தேவையான அளவு வந்துட்டு உப்பும் ஆட் பண்ணிக்குவாங்க. அவங்க வந்து அந்த கை அளவுலாம் இருந்துச்சு அவங்களுக்கு, அந்த மாதிரி தான் இருந்தாலும் நான் அளவும் வந்து கேட்டிருக்கேன். கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். இப்போ வந்துட்டு கல் உப்பு வந்து ஆட் பண்ணிகிட்ருக்காங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கல் உப்பு ஆட் பண்ணி அதையும் அப்படியே கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்ருக்காங்க. வீடியோவே பார்க்கலாம், நான் இடையில வள வளன்னு பேசலை. நல்லா வதக்கி விட்டுட்ருக்காங்க. இப்போ வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் இடையில இடையில மட்டும் சொல்கிறேன். இப்போ மூடி போட்டுட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே வந்து அந்த கறி மசாலாலாம் நல்லா வந்துட்டு இது மிக்ஸ் ஆகட்டும்னு சொல்லிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டாங்க. நல்லா திறந்து பார்த்தா நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இதுக்கு வந்துட்டு அரிசி வந்து சீரக சம்பா அரிசி தான் வந்து சேர்த்துனாங்க. திண்டுக்கல் சைட்லாம் மோஸ்ட்லி வந்துட்டு சீரக சம்பா பிரியாணி தான் சீரக சம்பா பிரியாணி தான் சாப்பிடுவோம். பாஸ்மதியும் சாப்பிடுவாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து சீரக சம்பா பிரியாணி தான் ரொம்ப பிடிக்கும். அதுதான் நல்லாயிருக்கும். சீரக சம்பாவும் நல்லாயிருக்கும். அதை கம்பேர் பண்ணும்போது எனக்கு வந்து பர்சனலாக இது வந்து ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து இந்த உலக்கு வந்து ஒன்றரை கிலோ உலக்கு. இது வந்துட்டு ரெண்டு உலக்கு அரிசி எடுத்தாங்க. இது வந்து ஒரு உலக்குக்கு வந்து ஒன்றரை கிலோ அரிசியும், அப்போ மூணு உலக்கு மூணு கிலோ, அதனால வந்து ரெண்டு உலக்கு வந்து எடுத்திருக்காங்க. ரெண்டு உலக்கு அரிசி எடுத்தாச்சு. அரிசி எப்போ ஊற போட்டாங்கன்னா இது எல்லாம் முடிச்சுட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு முன்னாடி தான் ஊற போட்டாங்க. ரொம்ப நேரம் ஊறிச்சுன்னா வந்துட்டு சாப்பாடு வந்து குழஞ்சி போயிடும். அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு முன்னாடி தான் வந்துட்டு ஊற வச்சுருந்தாங்க.
அதையும் சரி காமிச்சிடலான்னு சொல்லிட்டு அதையும் வீடியோ எடுத்துட்டேன். இப்போ வந்துட்டு கறி மசாலாலாம் நல்லா வந்து இதாயிருச்சு. இதில் வந்துட்டு தயிரும் தக்காளியும் ஆட் பண்ணல. சீக்ரெட்டாக ஒன்று சொன்னேன்ல, அது வந்துட்டு மூணு எலுமிச்சாம்பளை பழ சாறு தான் அது கூட சேர்த்துக்கிட்டாங்க. தக்காளியும் தயிரும் இவங்க வந்து ஆட் பண்ண மாட்டாங்களாம், சாப்பாடு வந்து சத சதன்னு போயிருமாமா. அதனால வந்துட்டு என்ன ஆட் பண்ணாங்கன்னா எலுமிச்சை சாறு தான் ஆட் பண்ணாங்க. மூணு எலுமிச்சை சாறு தான் ஆட் பண்ணாங்க. ஆனால் பிரியாணி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்துருக்கு, பார்க்கவே உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து ரெண்டு ரெண்டு படி அரிசிக்கு வந்துட்டு மூணு படி வந்து தண்ணி வச்சாங்க. நம்ம எதில் அரிசி எடுத்தாலும் மூணு இது எக்ஸ்ட்ரா, அந்த ரெண்டு படிக்கு வந்துட்டு மூணு இது தண்ணி வந்து எடுத்துக்கணும். இப்போ வந்து மூணு படி வந்து தண்ணி வந்து அது கூட ஆட் பண்ணி தண்ணி அப்படியே நல்லா கொதிக்க விட்டுட்டாங்க. மூணு படி வந்து சேர்த்தியாச்சு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், ஒரு நம்ம வந்து வேறு டம்ளரில் நம்மளா டம்ளர் தானே வீட்டில் யூஸ் பண்ணுவோம். அப்போ ஒரு டம்ளர்னால் இப்போ இவங்க எப்படி எடுத்தாங்கன்னா ரெண்டு படி வந்து அரிசி எடுத்தாங்க, மூணு படி வந்து மூணு படி தண்ணி. ரெண்டு ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்தோம்னா நம்ம வந்துட்டு மூணு டம்ளர் வந்து தண்ணி ஊற்றணும். அந்த மாதிரி கணக்கு தான். இப்போ வந்து இவங்க படியில் அரிசி அளந்தனால வந்துட்டு ரெண்டு படி அரிசிக்கு மூணு படி வந்து தண்ணி சேர்த்துனாங்க. இப்போ வந்துட்டு இதை வந்து நல்லா வந்துட்டு வேக வச்சுட்டாங்க. கறி வந்து கம்ப்ளீட்டாக வந்து வெந்துடணும். ஏன்னா நம்ம குக்கர்லேயும் வைக்கலை, வீட்டில் கொஞ்சமாக செய்யும் போதுலாம் குக்கரில் வைப்போம்ல வேக வைக்கிறதுக்கு ஆட்டுக்கறி. இப்போ வந்துட்டு சட்டியில் செய்கிறனால அவங்க வந்துட்டு அப்படியே அடுப்புலேயே வந்துட்டு நல்லா வேக வச்சுட்டாங்க. வேக வச்சுட்டு இந்த அளவுக்கு வந்துட்டு நமக்கு வந்து வெந்து வந்துடணும். அரிசி வந்துட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா ஊறி நல்லா கழுவி க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு இந்த இது கூட வந்துட்டு அரிசியை வந்து ஆட் பண்ணிகிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அரிசியை வந்துட்டு ஆட் பண்ணி இது வந்துட்டு கை விடாமல் நல்லா கிளறி விடணும், இல்லைனா சாப்பாடு வந்து அடி பிடிச்சிரும். இப்போ வந்துட்டு அரிசியை வந்து ஆட் பண்ணிகிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு அரிசியை வந்துட்டு சமையல்கார் வந்துட்டு அரிசியை வந்து ஆட் பண்ணுறாரு. அவ்வளோதான், இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இவ்வளோ இன்க்ரீடியன்ஸ் தான், ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துருந்தாரு. அதோட அளவு எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த மாதிரி நிறையா வீடியோஸ்லாம் போடுறேன். இதுக்கு வந்து தால்ஷா வீடியோ இருக்குது, பாயாசம் வீடியோ இருக்குது. இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அது நீங்கள் வந்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் போட சொன்னால் அதையுமே நான் ஷூட் பண்ணி வச்சுருக்கேன், உங்களுக்காக கண்டிப்பாக வந்துட்டு போடுறேன். எனக்கு இடையில இடையிலலாம் பேச தெரியல, அதனால தான் நான் பேசலை. வளவலன்னு ஏதாவது பேசியிருந்தாலும் மன்னிச்சிக்கோங்க. இப்போ வந்துட்டு நல்லா வந்துட்டு வெந்துருச்சு. ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே கைவிடாமல் அப்படியே கிளறி விட்டுட்டே இருந்தார் சமையல்காரு. நல்லா சூப்பராக இருந்துச்சு ஆனால் சாப்பாடு. இப்போ வந்து டேஸ்ட்டுக்காக கூட கொஞ்சம் எடுத்து கொடுத்தாங்க. இந்த டைமில் நீ நம்மளும் வந்து டேஸ்ட்டு பார்த்துக்கணும். நம்ம வீட்டிலே இந்த அளவுக்கு வந்து செஞ்சோம்னா லாஸ்ட்டாக வந்து ஏதாவது சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டும் வந்து பார்த்துக்கணும். பேக்ரவுண்ட் வந்து குருவி காக்காலாம் எங்கள் வீட்டில் நிறையா இருக்குது. பின்னாடி பார்த்தா அதான் வந்து கத்திக்கிட்டே இருக்குது. ஈவினிங்காக தான் இந்த வீடியோ வந்து நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்தேன். என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரில. இப்போ வந்துட்டு டேஸ்ட்லாம் பார்த்தாச்சு, கரெக்டாக இருந்துச்சு, பெர்ஃபெக்டாக இருந்துச்சு டேஸ்ட்டு பார்க்கையில.
இப்போ நல்லா கொதிக்க விட்டாச்சு. அரிசியும் அது கூட ஒரு முக்கால் இதுக்கு வந்துட்டு அரிசி வந்துட்டு நல்லா அதில் வெந்து வந்துடணும். வெந்து வந்ததுக்கப்புறம் செக் பண்ணிகிட்டே இருந்தாங்க, கறி வெந்துருச்சா, அரிசி வெந்துருச்சா, இதெல்லாம் வெந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நல்லா ஒரு முக்கால் இதுக்கு வந்துட்டு நல்லா நல்லா வெந்துடணும் முக்கால் இதுக்கு. அப்போ தான் தம் போட்டு இறக்கையில் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து வெந்து வந்துருச்சுன்ட்டு. அதாவது நம்ம நல்லா அந்த துடுப்பு வச்சு, இந்த கிண்டுற கரண்டிக்கு பேர் துடுப்புன்னு சொல்லுவாங்க, நல்லா கிண்டணும். நான் வந்து திண்டுக்கல் தான், எங்கள் அம்மா வீடு வந்து திண்டுக்கல் தான். அங்கே தான் வந்துட்டு இந்த பிரியாணி வந்துட்டு செஞ்சாங்க. சமையல்கார் விட்டு தான் செஞ்சாங்க. அதான் சரி வீடியோ எடுத்து போடலான்னு சொல்லிட்டு நான் எடுத்து போட்டேன். நல்லா முக்கால் இதுக்கு திண்டுக்கல்லாம் வந்திங்கன்னா இந்த பிரியாணிலாம் வந்துட்டு நல்லாயிருக்கும். மோஸ்ட்லி இங்கிட்ட வந்து சீரக சம்பா பிரியாணி தான் செய்வாங்க. நிறையா பிரியாணி கடை கூட இருக்குது, சூப்பராக இருக்கும். வேணு பிரியாணி சாப்பிட்ருந்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி தான் டேஸ்ட் இருக்கும். இப்போ வந்துட்டு நல்லா மூடி வச்சுட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு வந்துட்டு அப்படியே தம் போட்டாங்க. தம் போட்டு இறக்குனா பிரியாணி வந்து ரெடி ஆயிரும். தம் போட்டு அப்படியே சட்டியை வந்துட்டு கீழே தூக்கி வச்சுட்டாங்க. இறக்குனா நல்லா கிளறிட்டோம்னா சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்துட்டு வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா, ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கான்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபுல் வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு தால்ச்சா வீடியோ தால்ச்சா வீடியோவும் இன்னொரு வீடியோ பாயாசம் வீடியோவும் வந்து உங்களுக்கு வந்துட்டு நான் வந்துட்டு ஷூட் பண்ணி வச்சுருக்கேன். வேணும்னா சொல்லுங்கள், அதையுமே நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சதா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்துட்டு நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். அவ்வளோதான், சாப்பாடு வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருந்துச்சு சாப்பாடு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.